பிரபஞ்சம் என்றது எல்லா தோற்றங்களும், ஆனா இதை ரெண்டே இதுல அடக்கிடலாம். அப்படி பார்க்கிறோம், எத்தனையோ தோற்றங்கள், சூரியன், சந்திரன், இலை, கடல் எல்லாம் இருக்குது. எல்லாம் எதை எடுத்து பார்த்தாலும் பிரிச்சு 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 பார்த்தா எல்லாம் அணுக்களுடைய கூட்டம் தவிர வேறொன்றும் இல்லை. மரத்தை எடுத்தாலும் சரி, உலகத்தை எடுத்தாலும் சரி, சூரியன் எடுத்தாலும் சரி, சந்திரனை எடுத்தாலும் சரி, ஆளை எடுத்தாலும் சரி, அதை சிதைச்சு கொண்டே போனா கடைசியில சிதைக்க முடியாத ஒரு நுண்ணிய பரமாணு வரும். அதனுடைய கூட்டு தான் எந்த பொருள். ஆகவே விண்ணுனுடைய கூட்டுத்தான் எல்லா தோற்றங்களும். முதல் படிப்பு இதுதான். அந்த விண்ணுடைய கூட்டம் தான் எல்லா தோற்றங்களும் சொன்னா, நாம பார்க்கிற பிரபஞ்சத்துல இந்த தோற்றங்கள்லாம் கழிச்சிட்டா என்ன இருக்குது அங்க மிச்சம்? இங்கதான் சரியான இது வரைக்கும் ஆகப்படாத ஆள் ஆட்டுவான். அங்க இருக்கிறது சுத்த வெளிதான். ரெண்டே பொருளா, சுத்த வெளி ஒண்ணு, அணுக்கள் ரெண்டு. அணுக்கள் கூட்டம் தான் எல்லாமா இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு மேல இருக்குது சுத்த வெளி தான். இது அந்த சுத்த வெளி எத்தகையது என்று பார்க்கிற போது அதுல இருந்துதான் அணு தோன்றியது. அது தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல். வாழ்க வளமுடன்.